இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி பார்க்கிற பொழுது இரண்டு முக்கியமான விஷயங்களை சொல்லலாம். முதலாவதாக, இது எல்லோரும் அன்பு செய்கிற ஒரு திருப்பாடல். இரண்டாவதாக, பெண்மையை போற்றுகிற ஒரு திருப்பாடல் என்று இந்த பாடலுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து சொல்லலாம். ஏன் எல்லோரும் அன்பு செய்கிற ஒரு திருப்பாடல் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, ஆண்டவரை போற்றுங்கள், அவருடைய கனிவான செயல்களை மறவாதே என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் மிக அருமையாக சுட்டி காட்டுகிறார். நம்ம ஆண்டவரை போற்றுவது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கிறது என்று சொல்லி இந்த திருப்பாடலை பற்றி பார்க்கலாம். அதற்கும் சிறப்பாக அடுத்தபடியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பண்டிகை காலத்து திருப்பாடல் என்று சென்று முற்காலத்திலே இது சொல்லப்பட்ட ஒரு பாடலாக இருக்கிறது. அப்படி பண்டிகை காலம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, முதல் நற்கருணை வாங்குகிற பொழுது அல்லது ஒவ்வொரு நாளும் இந்த பாடலை சொல்லுகின்ற ஒரு பாடல் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன் இந்த பாடலுக்கு அவ்வளவு சிறப்பு என்று சொல்லி பார்க்கிற பொழுது, அடிமைத்தன வீட்டில் இருந்த பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு எவ்வளவு நன்மை செய்திருக்கிறார் என்பதை சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. எனவேதான் ஆண்டவரை போற்றி, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. கனிவான செயல்கள் அதுதான் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வார்த்தையாக இருக்கிறது. எனவேதான் இது மிகவும் அன்பு செய்யப்பட்ட திருப்பாடல் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இந்த திருப்பாடலின் ஆசிரியர் இவை அனைத்தையும் தனக்குள்ளே சொல்லிக் கொள்கிறார், தனக்குள்ளே பேசி கொண்டிருக்கிறார். மறவாதே, மறவாதீர்கள் என்று சொல்லவில்லை, மறவாதே என்று சொல்லி தனக்குத்தானே பேசிக்கொள்கிறார். ஆண்டவர் செய்த நன்மைகளை தனக்குள் சொல்லி காண்பித்து, இதோ ஆண்டவர் எனக்கு இவ்வளவு நன்மை செய்திருக்கிறார், ஆண்டவரை போற்று, ஆண்டவரை புகழ், ஆண்டவரோடு இணைந்திரு என்று சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. அதற்கு மேலாக ஒரு படி செல்கிற பொழுது, இது எல்லா நம்பிக்கையாளருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. முழு மனதுடன் நன்றி கூறுங்கள். அதுதான், முழு மனதுடன் நன்றி சொல்ல வேண்டும். அது எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். ஆண்டவர் செய்த நன்மையை எல்லோருக்கும் நாம் எடுத்து சொல்ல வேண்டும். எனவேதான் என் உயிரே என்று சொல்லி அவர் சொல்கிறார். ஏன் என் உயிரே என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, அன்றைய சூழ்நிலையிலே இந்த பெண்மையை போற்றுகிற ஒரு பாடல் ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இப்படி கூட சொல்லலாம் என்று ஒரு சில விவிலிய அறிஞர்கள் சொல்லுவார்கள். அந்த உயிர் என்பது பெண்பாலாக பாவிக்கப்படுகிறது. எனவேதான் இந்த திருப்பாடல் பெண்மையை போற்றுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது என்று சொல்லுகிறோம். ஆன்மா எனக்குள் இருக்கிறது, அந்த ஆன்மா குரல் எழுப்புகிறது, இந்த ஆன்மீக தாகம் வெளிப்படுகிறது, என்னுடைய ஆன்மா எந்த அளவுக்கு பேசுகிறது என்பதை இது சுட்டி காட்டுகிறது. போற்ற வேண்டும் ஆண்டவரை. என்னன்னு சொல்லி போற்றுறது?
ஆண்டவர் என்று சொல்லி போற்ற வேண்டும். அவருடைய பெயரை சொல்லி போற்ற வேண்டும். இயேசுவினுடைய நாமத்தை சொல்லி நாம் போற்ற வேண்டும். விடுதலை பயண புத்தகம் 3வது அதிகாரம் 15வது இறைவார்த்தை மிக அருமையாக சொல்கிறது. இருக்கிறவர் நானே என்று சொல்லி, இருக்கிறவராய் இருக்கிறவர் என்று சொல்லி சொல்லக்கூடிய இருக்கிறவர் நானே என்று சொல்லி, நானே என்று சொல்லி அந்த ஆண்டவர் சொல்கிறார். எனவேதான் ஆண்டவரே என்று சொல்லி அவரை போற்றுகிறார்கள். அப்படி ஆண்டவருடைய முற்றத்துக்கு வருகிற பொழுது அந்த ஆண்டவர் செய்த எதை நினைத்து ஆண்டவரை போற்ற வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது மிக அருமையாக சொல்கிறது, மன்னிக்கிறார், குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கிறார். அதுதான் அவருக்கு ஞாபகம் வருகிறது. திருப்பலுடைய ஆசிரியருக்கு நாம் ஆண்டவர் முன்னிலை வருகிற பொழுது நமக்கு என்ன ஞாபகம் வருகிறது? ஆண்டவரிடம் நாம் பெற்ற மன்னிப்பு ஞாபகம் வருகிறதா? அவருக்கு எதிராக நாம் குற்றம் செய்தோம், பிறருக்கு எதிராக நாம் பாவம் செய்த பொழுது அதை மன்னிப்பு கேட்கிற பொழுது முழுமையாக மன்னிக்கிறார். அந்த எல்லா குற்றங்களையும் எல்லா குற்றங்களையும், இதை மட்டும் அதை மட்டும் என்று சொல்லவில்லை. அதனால் தான் ஆண்டவரை போற்றுகிறார். என் உயிரே ஆண்டவரை போற்று என்று சொன்னால் என்னை முழுமையாக ஆண்டவர் மன்னித்திருக்கிறார், விடுதலை கொடுத்திருக்கிறார், மீட்டிருக்கிறார் என்பதை திருப்பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார். எனவே கடவுள் முன்னாடி வருகிற பொழுது ஆண்டவரிடம் நாம் எந்த அளவுக்கு மன்னிப்பு பெற்றிருக்கிறோம், நாம் மற்றவர்களை எந்த அளவிற்கு மன்னிக்கிறோம் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவேதான் இது எல்லோராலும் அன்பு செய்கின்ற ஒரு பாடலாக இருக்கிறது. அதற்கும் மேலே போய் குணமளிக்கிற ஆண்டவர் குணமளிக்கிறார், நலம் அருள்கிறார். எப்பொழுது நாம் மன்னிப்பு கேட்டு மனம் மாறி இந்த முழுமையாக ஆண்டவருடைய மன்னிப்பை பெறுகிற பொழுது எல்லா குற்றங்களையும் அவர் மன்னித்த பிறகு நாம் நலமடைகிறோம் என்பதை நாம் எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடக்கூடாது. எனவே நாம் முழுமையாக மன்னிப்பு கேட்கிறோமா என்பதுதான் நாம் நலமடையாமைக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே எந்த அளவுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறோம் என்று சொல்லி சிந்தித்து பாருங்கள். அப்படி பார்க்கிற பொழுது இயேசு கிறிஸ்து உடல் ஊனமுற்றவரை குணமாக்குறார், முடக்குவாதம் முற்றவரை குணமாக்குறார். மார்க் எழுதின நற்செய்தி 2வது அதிகாரம் 9 முதல் 12 வரை, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, எழுந்து உன் படுக்கையை தூக்கி கொண்டு போ. அவர் உடல்நிலைதான் சரியில்லாமல் இருந்தது, நீ எந்திரிச்சு நடன்னு சொல்லிக்கலாம். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, எழுந்து உன் படுக்கையை தூக்கி கொண்டு போ என்று தான் இயேசு சொன்னார். அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. ஆண்டவரை நாம் போற்றுகிறோம் எதற்காக? அவர் முழுமையாக மன்னிக்கிறார். அந்த ஆளை கூட்டு வந்தாங்க, அந்த நம்பிக்கை இருந்தது, அவர் முழுமையாக மன்னித்தார். முழு மன்னிப்பையும் அந்த ஆள் உணர்ந்த பிறகு எழுந்து தன் படுக்கையை தூக்கி கொண்டு நடந்து சென்றார். எனவே நாம் குணமடையாமைக்கு காரணம் நம்முடைய உடல் உள்ள இந்த இரண்டிலும் இருக்கிற உயிரிலும் இருக்கிற பாவங்களாக இருக்கிறது. எனவே அவைக்கு மன்னிப்பு கேட்போம். ஆண்டவர் மன்னிக்கிறார், முழுமையாக மன்னிக்கிறார். தனக்குத்தானே நாம் சொல்லிக்கொள்ள வேண்டும், ஆண்டவர் என்னை மன்னித்து விட்டார் என்று சொல்லி. என் ஆன்மா எனக்குள் குரல் எழுப்புகிறது. அந்த ஆன்மீக குரல், அந்த ஆன்மீக தாகம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்பட வேண்டும். ஆன்மீக ஆன்மாவுக்குள் இருக்கிற அல்லது கெட்ட விஷயங்கள் அல்லது நம் உடலில் இருக்கிற கெட்ட விஷயங்கள் தாகத்தை நாம் என்றைக்கும் பார்க்கக்கூடாது. நாம் அடிமைத்தனத்தை வீட்டில் இருந்தவர்கள் அவர்கள் மாண்டு போகிற அளவிற்கு வேலை வாங்கி கொண்டிருந்தார்கள். நாமும் அப்படித்தான் இருக்கிறோம், மற்றவர்களுக்கு அடிமையாக இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாம் யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது. என் உயிர் எனக்கு சொந்தம். அந்த உயிர் நான் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்டது, அது ஆண்டவருக்கு உரியது. அந்த உயிரை ஆண்டவருக்கு நான் முழுமையாக கையளிக்க வேண்டும் என்று நாம் நம்ப வேண்டும். இருக்கிறவர் நானே என்று சொன்னார். இந்த உலகிலே நாம் இருக்கிற வரைக்கும் அந்த இருக்கிறவராய் இருக்கிறவரை பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். எந்த அளவுக்கு அவரை பின்தொடர்ந்து சென்று அவரோடு தங்கியிருந்து அவரோடு பேசி அவரோட மன்னிப்பு பெறுகிறோமோ அந்த அளவிற்கு இறைவன் நம்மை மன்னித்து ஆசீர்வதித்து வழிநடத்துகிறார். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் முழு மனதோடு மன்னிப்பு கேட்டு நீரே ஆண்டவர் என்பதை உணர்ந்து மற்றவர்களை அன்பு செய்து வாழ்கிற ஆற்றலை எங்களுக்கு தருவீராக. ஆமென்.